அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மக்காம் வ நூரி அஜ்சாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புஹுல் வ மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். அல்லாஹும்ம ஆதி தக்வாஹா வ அன்த மன் ஸக்காஹா. அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக அல்லதீன ஹபிதத் அஅமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆகிரா வமா லஹும் மினன் நாசிரீன். وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم: الكبر بطريق الحق وغمة الناس. أبي عبيدة بن الجراح رضي الله عنه قال: قلت يا رسول الله، أي الناس أشد عذابا يوم القيامة؟ قال: رجل قتل نبيا أو من أمر بالمعروف والنهي عن المنكر. ثم قرأ رسول الله صلى الله عليه وآله وسلم: إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. சர்வ புகழும் சாந்தியும் அருளும் நம் அனைவர்களின் மீதும் சாந்தியும் அருளும் உண்டாவதற்கு மூல காரணமான அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும்.
என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மை விசுவாசத்தை நேசித்து அவர்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் நல்லருளும் உண்டாகுவதுடன் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திக்கின்கள், சுகதாக்கள், சத்தியசீலர்கள், சஹாபாக்கள், நம்முடைய மூதாதையர்கள், முஃபஸ்ஸிர், முஹத்திஸ், குறிப்பாக நம்முடைய தாய் தந்தை மனைவி மக்கள், பேரம்பேத்தி பிள்ளை குட்டி, முழு உலக சமூக மக்களின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அஃபும் ஆஃபியத்தும் ஹயாத்தும் நல் அமல்களும் சாலிகை அமல்களும் உண்டாகுவதுடன் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாஅத்தும் நிஅமத்தும் ரஹ்மத்தும் நம் அனைவர்களுக்கும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சத்தியத்தை பின்பற்றி வாழுகின்ற இறை நேசத்திற்கு நெருக்கமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருள்தான் என்று உலகத்தை மாத்திரம் பொருளை நேசித்து வாழுகின்ற தீய கூட்டத்திலிருந்து, அடவாடித்தனமான அடக்குமுறை உடையவர்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதுடன் மார்க்க சம்பந்தமான விஷயங்களில் விவாதம், தற்பெருமை, தனக்குத்தான் எரியும் தெரியும் என்று எரிகின்ற உலகிலே ஏமாந்து விடாமல் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. எல்லாமல்ல அல்லாஹ் இந்த மேற்கூறிய ஆயத்தில் சில விஷயத்தை பற்றி குறிப்பிடுறான். அது என்ன சில விஷயம்? குர்ஆன் என்றாவே எல்லாத்துக்கும் இப்போ ஒரு அலர்ஜியாக தான் இருக்கு. குர்ஆன் ஓதுனியா? இல்லை. அது எங்கே கேட்குறீங்க? எவ்வளவோ ஆசை ஓதணும் ஓதணுன்று நானும் சமைஞ்சதுலேருந்து யோசனை பண்ணி பார்க்குறேன். குர்ஆனை தொடரணுண்டாவே எனக்கு நேரமே கிடைக்க மாட்டுது என்று சொல்லக்கூடிய அரக்க அரக்கிகளுக்கு இந்த குர்ஆன் ஒரு அழைப்பு விடுகின்றது. உலாய் கல்லதீன ஹபிதத் அமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா. தங்களுடைய நல் அமல்களை, வணக்க வழிபாடுகளை, தூய்மை பெறக்கூடிய வாக்கியங்களை செயல்பாட்டிற்கு யார் கொண்டு வரவில்லையோ அவருடைய அமல்களெல்லாம் வீணாகிவிட்டதோ அத்தகைய மக்களுக்கு வமாலஹும் மினன் நாசிரீன், ஒருபோதும் நாம் உதவி செய்ய மாட்டோம். உதவி என்பது நல்லவர்களுக்கு என்று இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் சுருக்கமாக. இதில் நல்ல அமல்கள், செலவாத்து, திக்ரு, ஃபிக்ரு, குர்ஆன் ஓதுறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தர் கூடயும் ஒரு ஷைத்தான் இருக்கான். அந்த ஷைத்தான் சஹாபாக்கள் காலத்தில் நேரடியாக பார்த்தாங்க, வழி கெடுத்தான். அந்த ஷைத்தான் எப்படியாவது மார்க்கத்தை ஒழித்து விட திட்டம் போட்டு தான் பக்கம் மக்களை அழைச்சான். நூறு பெர்சன்டில் ஒரு கால், ஒன்றில் ஒரு கால் தன்னோட இணைச்சிக்கிட்டான். அவர்களுக்கு பேர் காஃபிரீன்கள், முஷ்ரிக்கீன்கள், யகுதி நசராணிகள், மஜூசிகள் என்ற பல்வேறான சிறப்பு அவார்டை கொடுத்து அவங்க பக்கம் சேர்த்துக்கிட்டான். இந்த உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய உம்மத்திலும் அநேகர்களை தாம் பக்கம் தக்க வச்சுக்கிட்டான் ஆதாரத்தை கொடுத்து. ஆதாரம் இருக்கா அப்படி உள்ளவங்களை பூரா இழுத்து வச்சுக்கிட்டான். இப்போ ஒட்டுமொத்தமாக உள்ளவங்களுக்கு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கை செய்கிறான். யார் நல்ல அமல்களை விட்டும் இவ்வுலகத்திலோ அல்லது மறுமைக்காகவோ சேகரிப்பு, ஈமானுடைய அமல் சேகரிப்பு இல்லையா இல்லாமல் தன்னை வீணாக்கி கொண்டார்களோ, ஒமா லஹும் மினன் நாசிரீன், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி நுஸ்ரத்து கிடைக்காதுன்ட்டான். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், லா தபுத்தன்ன ஐனைக. நபியே, இறை மறுப்பவர்களுக்கு, பொதுவாக இங்கே சொல்லிட்டான் பாருங்க, இறை மறுப்பவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த உபரியான உலக செல்வங்களை நீங்கள் ஏறிட்டு பார்க்காதீங்க, திரும்பாதீங்கன்ட்டான்ல. சுபஹானல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லாக் லாக் சுக்கூர், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். நாம் சிந்திக்கணும். ரசூலுல்லாவுக்கே ரஹ்மத் பங்கு கொடுக்குறான், அவங்க பங்கீடு செய்கிறாங்க என்று சொல்லக்கூடிய நபிக்கு உலகத்தின் பக்கம் நீங்கள் திரும்பி பார்க்காதீங்க, ஏங்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஒரு வாக்கியத்தை இங்கே அமைச்சிருக்கான் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி உலகத்தை பார், அவனுக்கு கொடுக்குறான் இவனுக்கு கொடுக்குறான், அஞ்சு நேரம் நான் தொழுகிறேன் ஓதுறேன், நோன்பு வைக்காத நேரமே இல்லை, நீ வச்சு என்ன புண்ணிய நோன்பு, சகரில் நாலு தட்டு சோறு, அதுக்கு பிறகு தயிர் ஊற்றி வாழைப்பழம், வாழைப்பழத்தை ஒருத்தனை அடித்தா பாதி படுத்துடுவான் கோமா ஸ்டேஜில். அவ்வளோ நீளம் வாழைப்பழம். ஏங்க மணிங்கான்னு வாங்கினீங்க, பெருசாக வாங்கன்னு. அப்புறம் வடகரி, கோலாச்சால்னா, மீன் பொரியல், நண்டு பொரியல், நட்டு பொ நத்தை பொரியல் எல்லாத்தையும் வச்சு தின்றுட்டு மூச்சு வாங்குதுமா எனக்கு, என்னாண்டே தெரியல. நீ தான் திண்டது நாலு சட்டி சோறு தின்றுருக்கியாங்க. இதில் நமக்கு ஒன்று சொல்லிடுவாங்க சுருக்கமாக, நோன்பு காலத்தில் சகர் திங்காமல் படுக்காதீங்கன்னு. நமக்கு சொல்லணுன்ற அவசியமே இல்லை, இருந்தாலும் சொல்கிறாங்க. சரி நம்ம தின்னுட்டோம், அவங்க சொன்னதுக்காக இன்னொரு தட்டு உள்ளே தள்ளுவோம். ஏங்க நாளைக்கு வரப்போகும்போது நண்டு மீன் நட்டுவாக்களியும் வாங்கிட்டு வாங்கன்றோம். அனுமதிக்கப்பட்டதை தெரிந்து அறிந்து ஒதுக்கி எப்படி செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்தல்லவா நாம் வாழணும். ஒரு அனுமதி தேவைக்கு தான் அல்லாஹ் ரசூல் கொடுப்பாங்க, மிதமிஞ்சி இல்லை. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் ஒரு காலமும் பிரியப்பட மாட்டான். என்ன வீண் விரயம்? இன்ஷா அல்லாஹ் அறிவோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நமது வாழ்வை தூய்மைப்படுத்துவதற்குண்டான வழிக்காகத்தான் கடமைகள், சட்டங்கள், திட்டங்கள், வாழ்வுடைய நல்லொழுக்கங்கள், நற்சீலங்கள், இவர்களை துர்க்குணத்தில் கொண்டு தள்ளுகின்ற வாழ்வை மாத்திரம் நாம் தேர்ந்தெடுத்து கொண்டே போனால் நமது வாழ்வின் இறுதி அப்சூஸ் கை சேதத்திற்குரியதாகத்தான் அமையும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் கீழ்த்தரமான நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்கான். அஞ்சு நேரம் தொழுவோம், ஓதுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் அஹ்லாக், நற்குணம் என்பது அங்கே பார்க்க முடியாது. ஒரு விஷயத்தை சொல்கிறோம், இப்படி நடக்குதுங்க, பிசகா இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்து என்னன்னு கவனிங்க. சரி இன்ஷால்லா போங்கண்டா விட்றதில்லை. சாகுற வரைக்கும் அவனை போட்டு குடையிறது. அவன் என்ன செய்வான், உன்னால் முடிஞ்சால் பாரு போன்ட்டு பேசாமல் இருந்துருவான். கேட்டால் இப்படி தொழுகிறாங்க, அப்படி செய்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க, அஜர்த்தா இருக்காங்க, இப்படி அடுக்குவாங்க. அடுக்காமே ஒரே சொல், இதை கொஞ்சம் பார்த்து சுத்தம் பண்ணிடுங்க, இல்லைன்னா இதை பார்த்து இதை செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சிடலாங்க. அவங்க ஒரு டயத்தை வச்சு ஆளை பிக்ஸ் பண்ணி அந்த இதை க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. அது இல்லாமல் போட்டுக்கிட்டு நஸ்கு நஸ்குண்டு இந்த ரசத்துக்கு புளி கரைச்ச மாதிரி பிணையும் போது அவன் என்ன செஞ்சிருவான்டாக்க, ரொம்ப தொல்லையாக இருக்குடா அல்லா நீனே பார்த்துக்கன்னு விட்டுரும்போது அடி விழுந்துடும். ஈவு இரக்கம் பதி பதிவு பரிவு இருக்கணும்.
அந்த வாழ்வு நமக்கு வர்றதுக்கு ரொம்ப ரேராக இருக்கு. உங்கள் பாஷையில் நாலஞ்சு பாஷை நமக்கு தெரியும். எஸ்எஸ், ஓகே, டெஃபினட், இதெல்லாம் நரக பாஷைகள். அங்கே இன்ஷா அல்லா வந்தால் தான் சொர்க்க பாஷை. மாஷா அல்லா மாஷா அல்லா, அஜாயிபுகளை கண்டா லா ஹவல வலா குவத்தை இல்லா பில்லா சொல்கிறோமா? அதற்குரிய வாழ்வை தேடி அதை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒருத்தருக்கு கற்றுக் கொடுப்பது என்பது அவர்கள் கற்று தெளிவதை விட ரொம்ப கடினமானது. ஏன்னா அதை சொல்லக்கூடிய விஷயத்தை அவங்க பார்த்து அல்லாவிடத்தை இஸ்திகாரா வச்சு பேசிட்டு அல்லாஹ் அவங்களுக்கு அனுமதி கொடுத்து சொல்கிறது. ஒருத்தன் பயான் செய்கிறான்னா கூட அவன் இஷ்டத்துக்கு போயிட்டு வந்து டபக்குன்னு செஞ்சிட முடியாது. இதுகளையெல்லாம் மூலமாக ஃபண்டமெண்டல் பார்க்கும்போது அதில் சூழல்கள் என்ன என்பதை பார்த்து தான் அவங்க செய்வாங்க. அப்போ இது அல்லாஹ் நாடுறது தானே, அல்லாஹ் ஊட்ட நாட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கிறது இல்லையம்மா. தஷா ஊன் இல்லா ஐயஷா அல்லா, ஒன்னொன்னுக்கும் ஆயத்தை தரிச்சிருவான் கொதவலையா அல்லாஹ், ஆணானாலும் பெண்ணானாலும். என்ன நாம் சிந்திச்சு செயல்படுறோம், பயான் கேட்குறோம். குர்ஆனை மதிக்காதவர்கள் அவருடைய வாழ்வை உலகத்திலேயே மிதித்து விட்டார்கள். சக்கராத்திலே, ரூஹிலே, கபரிலே அல்லது மஹ்ஷரிலே, மஹ்ஷர் மைதானத்திலே அவர்கள் துடிக்கும் துடி ஒரு உயிரான மீனை கரையில் போட்டால் எப்படி அது துள்ளி குதிக்குமோ அது போன்று அவருடைய வாழ்வு கேள்விக்குறியாக மாற்றப்படும். அதற்கு முன்னால் நாம் மாறிவிட வேண்டும். இந்த ஆயத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லிட்டானே, யார் தன்னுடைய நல்ல அமல்களை, சாலிகான அமல்களை இந்த உலகத்திலையும் சரி அல்லது மறுமைக்காக வேணும்னு தங்கதியும் செய்யாமல் விட்டுவிட்டாலும் சரி, அவங்களுக்கு எந்த உதவியும் எப்போவும் கிடைக்காதுன்ட்டான். இப்போ என்ன செய்வீங்க? அஞ்சு புனிதம் புனிதமான இரவில் போய் அழுவீங்களா, இல்லை ரெண்டு பெருநாள் இரவில் போய் அல்லாட்ட அழுவீங்களா? அப்படி அழுகக்கூடியவங்களும் ஒரு பத்து முப்பது பேர் தான் இருக்காங்க தௌபா. மற்றவங்களாம் என்ன, கொண்டையில் பூ, வாயில் ஜிலேபி, உடலில் சுகம், இப்படித்தான் இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கு உலகம். உலகத்தை விட உலகத்தின் செயல் திறன்கள் கொண்ட அந்த பொருள்கள் தன் சுய நிலத்திற்காகவே ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த கார் எடுத்துகிட்டு போய் அந்த பொருள் வாங்கிட்டு வாப்பான்றான், அவன் சாவியை போடுறான், டொர்ரு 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 டொர்ருன்னு போகுது. இப்போ இந்த கார் யாருக்காக உபயோகப்படுத்தப்படுது? நம்ம தேவைக்கு. அல்லாஹ் எதுக்காக அது கொடுத்தான்? நம்ம உணர்றோமா?
இன்னும் சில பேர் இருக்கும், எது வந்தாலும் வருஷத்துக்கு ஒருக்க வருஷத்துக்கு ஒருக்க மாற்றி மாடல் மாற்றுறாங்களாம். மாடல் அழகிகள், மாடல் அழகன்கள், மாடல் மாடலாக அமல் செய்யணும். சுபு தொழுதுட்டோம், இன்றைக்கி ஒரு மாடல் அமல் செய்யணும். லொகர் தொழுதுட்டோம், ஒரு மாடல் அமல் செய்யணும். இசா தொழுதுட்டோம், ஒரு மாடல் அமல் செய்யணும். தகஜத்தில் ஒரு மாடலாக நாமும் மனைவி மக்கள் எல்லாம் சேர்ந்து அல்லாட்ட அழுது கேட்கணும். வருதா? வரவே வராதுங்க. மீறி மீறி போனால் எந்த அஜர்த்தை இஸ்லாத்தில் மக்கள் தள்ளுபடி பண்ணி வச்சுருக்காங்களோ, இந்த விசேஷங்களில் கட்டுக்கடை துணியெல்லாம் தள்ளுபடி போடுவான். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அவன் கடை வச்சு நடத்துகிறான், வாடகை கொடுக்கான், எப்படி ஃப்ரீ தர முடியும்? நூறுரூவா சீலையை இரநூறுவா முந்நூறுரூவா போட்டுக்கிறவான், அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி. அதில் அவனுக்கு கட்டுக்கடை துணியில் கூட லாபம் கிடச்சி போகுது. இது நம்மால் போய் ஈமுச்ச மாதிரி உழுகிறான். எதுக்கு? பொய்யான வாழ்க்கைக்கு. மெய்யான வாழ்க்கைக்கு அழைத்தால் யாரும் வர்றதில்லை. அதான் நெத்தி அடி அடித்தான்ல. எப்படி சொன்னால், உலா இந்த ஆயத்தை ஞாபகம் வச்சுக்கங்க. உலாய் கல்லதீன ஹபிதத் அஅமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா வமா லஹும் மினன் நாசிரீன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விரிவுரை தொடரும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அரக்க அரக்கிகளாக வாழ்வதை விட நல்ல நற்சிந்தனை கொண்ட மக்களாக வாழணும். எல்லா வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய தவறுகளை மன்னித்து நாம் குழந்தைகளுக்கு நல்லொழுக்கங்களையும் நற்சீலங்களையும் கடைசி வரை நமக்கு வெற்றி தருகின்ற வாழ்வின் ரகசியங்களையும் கற்றுக் கொடுத்து உண்மையான நற்பாதையின் பக்கம் செல்ல அல்லாஹ் அருள்பாலிக்கட்டும். ஹிதாயத்தின் பக்கம் நம்மளை நிலைத்திருக்க வைக்கட்டும். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.